அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு என்ற ஊரில் பிறந்து வளர்ந்து அங்கேயே அல் ஜாமில் அன்வர் என்ற அரபிக் கல்லூரியில் நான்காண்டு காலம் படித்து அதன் பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து திருப்பூரில் ஆரம்பிக்கப்பட்ட அஸ்ஸிராஜுல் முனீர் அரபிக் கல்லூரியில் மூன்றாம் வகுப்பு மாணவனாக சேர்ந்தேன். அந்த காலத்தில் நாம் கொண்ட சில அனுபவங்களை மட்டும் இங்கே முத்திரையாக பதித்து விடைபெறுகிறேன். அதாவது இந்த ஒரு ஏகத்துவ சங்கமம் என்ற இந்த கூட்டம் வழிகேட்டவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம், சத்தியவாதிகளை இணைக்குகின்ற மாநாடாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அவனுக்கே எல்லா புகழும். சகோதரர் ரஹ்மத்துல்லா அவர்கள் பேசும்போது ஒரு செய்தியை சொன்னார்கள். நாங்கள் எப்படி வார்த்தெடுக்கப்பட்டோம் என்றால், இருட்டு அறையில் குருட்டு திக்ரு, இருட்டு அறையில் குருட்டு திக்ரு, யா ஷேக் யா முஹீத்தீன் என்ற குருட்டு திக்ர், ஹாலிரு ஹாலிரு என்ற அந்த திக்ர். அவர் அந்த செய்தியை மறந்திருப்பார் என்று கருதுகிறேன். காரணம், அவர் ஹிஃப்து முடித்து அப்போதுதான் எங்களது அந்த மதரசாவில் ஒன்றாவது சும்ராவுக்காக சேர்ந்தார். அங்கு நான் மூன்றாவது சும்ரா சீனியராக இருந்தேன். அந்த குருட்டு திக்கிற்கு தலைமை தாங்கிய பாவி நான் தான். ஞாபகம் இருக்கோ என்னவோ தெரியல. காரணம், எங்களது பகுதி அவுலியாக்கள் பேரிலும் குத்துபுகள் என்றும் அகலு பைத்துகள் என்றும் தங்கள் என்றும், அந்த தங்கள்ல ஒரு ஆளு கூட கொஞ்ச காலம் எங்கே இருந்திருப்பாரு. மூசல் காலின் தங்கள் என்று ஒரு தங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். செக்க செவியர் என்று ஆப்பிள் பழம் போல் இருப்பார். காரணம் என்ன தெரியுமா? வெளியிறங்கி நடக்கிறது இல்லைல்ல, எல்லாமே வீட்டுக்குள்ள, எல்லாமே ரூமுக்குள்ள, எல்லாமே நடந்துரும். அதனால கலர் கூட மங்காம அருமையான தோற்றத்தோடு காட்சி அளிப்பார். இப்படிப்பட்ட தங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்த ஒரு இடம். அங்கே ஒரு குருட்டு திக்கிற்கு முதல் முதலாக நான் செல்கிறேன். என்னவென்று தெரியாது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது பள்ளிவாசல்ல ஓதுவாங்க, அதுல கலந்திருக்கோம். இந்த குருட்டு திக்கிற்கு போறோம். அங்க ஒரு ஷேக் வந்திருக்கார். கொல்லத்திலிருந்து ஒரு ஷேக், பேரெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ அவரு முன்னாலே விட்டிருக்கிறாரு. என்ன போல ஒரு ஏழு எட்டு மாணவர்கள் சேர்ந்து ஓதுகிறோம், யா ஷேக் யா முஹீத்தீன் என்று. ஓத ஆரம்பிக்கும் போது நான் உட்கார்ந்து ஆட ஆரம்பிச்சிட்டேன். அப்ப அவர் சொன்னார், தம்பி ஆடாதே, அப்பெல்லாம் குர்ஆன் ஹதீஸ்ன்னு கேட்க தெரியாதுல்ல, அது நமக்கு கற்றுத்தரல. நம்ம கேட்டது என்ன தெரியுமா? ஏதாவது கிதாபுல இருக்கா அப்படின்னு கேட்டோம். எதிர்கேள்வி, ஏதாவது கிதாபுல இருக்கா? அப்ப அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ ஷைத்தானை தலையில் வைத்து கொண்டு பேசுகிறாய் என்று சாபமிட்டார். அப்புறம் மதரசாக்கு அது போச்சு. மூணு நாள் அல்லது ஏழு நாள் என்னை மதரசாவிலிருந்து நீக்கம் செய்து விட்டார்கள், சஸ்பெண்ட், ஒதுங்கியாச்சு. அப்புறம் மன்னிப்பெல்லாம் கேட்டு திருப்பியும் ஓத ஆரம்பித்தோம். இந்த தீப்பொறி கனன்று கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் கனன்று கொண்டிருந்தது. மதரசா திருப்பூர்ல ஓதி முடிச்சு எண்பதுல பட்டத்தை வாங்கி வெளியே வந்து பத்து வருஷம் ஒரு கோட்டையில போய் சேர்ந்தோம். ஓதன இடம் தப்லீகுடைய கோட்டை. இப்ப அந்த மதரசாவுக்கு பூட்டு போட்டுட்டாங்க. அந்த மதரசாவுக்கு இப்ப பூட்டு போட்டுட்டாங்க. தப்லீகுடைய கோட்டையில் ஓதினேன், ஷிர்கின் கோட்டையில் இமாமாக சேர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. என்ன சம்பளம் தெரியுங்களா? இருநூத்தம்பது ரூபா. இருநூத்தம்பது ரூபா. என்ன சொன்னாங்க? நல்ல வருமானம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப சொன்னா வருமானத்தை நீங்க எடுத்துக்குங்க, சம்பளமா தாங்கன்னு கேட்டு அங்கேயே செயல்பட ஆரம்பிச்சோம் பத்து வருஷம். அதுல அல்லாஹ்வினால மூன்று ஆலிம்கள் உருவானார்கள். அதில் ஒருவர் நூரி பட்டம் பெற்றார், ஒருவர் அரூசி, ஒருவர் மகதரி. மகதரி மகதரியாகத்தான் இருக்கிறாரு. அரூசியும் நூரியும் இன்று தௌஹீதின் பிரச்சாரகர்களாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து அங்கிருந்து வெளியேறுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சவுதி அரேபியாவுக்கு போறோம். அங்கதான் சில விஷயங்களை தெரிய முடிந்தது. இங்கு நாம் கற்ற கல்விக்கும் அங்கே கிடைக்குகின்ற அந்த அறிவுக்கும் வித்தியாசம் தெரிந்தது. அல் இஹ்திஃபாலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒரு கிதாபை ஆறாவது சும்ராவில் எங்களுக்கு பாடமாக வைத்திருந்தார்கள். அதில் மீலாதுக்கும் மௌலிதிற்கும் எல்லாம் முட்டு கொடுத்து சுன்னத்தென்றும் ரொம்ப பெரிய பாக்கியம் நிறைந்த ஒரு செயல் என்றும் கற்றுக் கொடுத்தார்கள். அங்கு மேடையிலே முழங்கினார்கள். எல்லாவற்றுக்கும் சவுதி அரேபியாவை உதாரணம் சொல்லக்கூடியவங்க இதை மட்டும் ஏன் மறந்துட்டாங்க? அல் இஹ்திஃபாலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த சப்ஜெக்டிலேயே பனிரெண்டு ஆண்டு காலம் அங்குள்ள உரைகளை கேட்டோம். அவர்களெல்லாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அது ஹராம். இஹ்திஃபாலுன் நபி, மீலாது நபி விழா கொண்டாடுவது ஹராம், மௌலிது ஓதுவது ஹராம் என்ற செய்திகள் அங்கிருந்து தெரிந்தது. அதன் பின்னால் தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய வீரமான வேகமான பேச்சுகளால் கவர்ந்தெழுக்கப்பட்டோம். புரோகிதத்தை ஒழித்தார்கள். புரோகிதம் என்ன? செத்த பிறந்த வீட்டிலிருந்து பெத்த வீட்டிலிருந்து செத்த வீடு வரைக்கும் ஆலிம்சாவுடைய தலையீடு இருக்கும்.
பெத்த வீட்டில இருந்து செத்த வீடு வரைக்கும் ஆலிமிசாவுடைய தலையீடு, அதிலிருந்து அல்லாஹ் விமோசனத்தை தந்தான். அடுத்ததாக பரோலவிசம், பரோலி விஷம், இந்த கொள்கையும் நம்மை மாற்றி எடுத்தது. இதற்கு எதிரான பேச்சுக்கள் நம்மை மாற்றி எடுத்தது. நாளைக்கு கூட்டம் போட்டு வேணாம் கேட்பாங்க, இதெல்லாம் ஆலிமிசாங்களா, இவங்கெல்லாம் ஆலிமிசாங்களா, யாராவது ஒரு கத்ரா போட்டிருக்காங்களா? கத்ரானா என்ன தெரியுமா? தொப்பி, அதுக்கு மேல ஒரு தலப்பா, அதுக்கு மேல நம்ம சகோதரிகள் போடுகிற மாதிரி ஒரு முக்காடு. சோழர்களே, இவர்களெல்லாம் ஆலிம்களா? சோழர்களே, இவர்களெல்லாம் ஆலிம்களா? நாடகமாட இருக்கிறார்கள். யாராவது ஷேர்வாணி அணிந்திருக்கிறார்களா? யாராவது ஜுப்பா அணிந்திருக்கிறார்களா? யாராவது அபயா அணிந்திருக்கிறார்களா? யாராவது அமாமத் என்ற தலைப்பாகை அணிந்திருக்கிறார்களா? குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும்தான் தொப்பி போட்டிருக்காங்க. இதை தவிர வேஷம் கலைந்திருக்கிறது. பரேலவிசத்திற்கு எதிரான பேச்சுக்கள் நம்மை கவர்ந்தெடுத்ததன் காரணமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த தௌஹீதின் சங்கமத்தில் நம்மையும் சங்கமிக்க செய்து அந்த ஹிதாயத்தை தந்தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான்? ஈமான் கொண்டவர்களே, முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க கூடாது. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க கூடாது. இந்த சிந்தையை ஊட்டிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய கவர்ச்சிகரமான உணர்ச்சிகரமான உரைகள் தான் நம்மை இந்த பக்கம் வார்த்தெடுத்தது. அல்லாஹ் தந்த ஹிதாயத்தில் என்றென்றும் வாழ்ந்து முஸ்லிமாக மரணிக்கின்ற தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.